இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா பல உண்மையெல்லாம் வெளியில் வந்திருக்கு. ஆதிக்கு வந்து லண்டன்லேயே வந்து ஒரு ஒய்ஃப் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு குழந்தையெல்லாம் இருந்திருக்கு போல். அதெல்லாம் இந்த வீடியோவில் தாங்க வெளியில் வந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஆதி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்து வராங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம ஆதி வந்து வெளிநாட்டில் படித்தாங்களா, அவங்க கூட படித்த ஃப்ரெண்டு போல். அவங்க வந்த உடனே என்ன ஆதி என்னை வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தா ஒரு லெட்ரு, இந்த லெட்டரில் வந்து நான் சில விஷயத்தை எழுதி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க. கடைசியாக வந்து நாலு வருஷத்தில் நடந்த எல்லாத்தையுமே வந்து நான் மறந்துடுவேன், சரியா? அதுக்கடுத்து இந்த லெட்டரை மட்டும் என்கிட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன எது யோசிச்சு தான் முடிவு எடுத்திருக்கியா, எதுக்கு இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை நல்லா தான் யோசித்தேன். எனக்கு வந்து என் ஒய்ஃபு என் பொண்ணு கூட சேர்ந்து இருந்தால் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் எங்கள் அம்மாவோட ஞாபகம் வேறு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். இதில் என்ன எழுதியிருக்கேன்னு பாரு. எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. எனக்கு வந்து நான் திருப்பி ஆப்ரேஷன் முடிஞ்சிட்டு வந்தப்போ எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு எங்கள் அம்மா இல்லை, அந்த நியூஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சால் போதும், வேறு எல்லாமே வந்து எதுவுமே எனக்கு தெரிய தே தெரிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த லெட்டரை வந்து கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து டாக்டர் வந்து வந்துடுறாங்க. டாக்டர் வந்தவொடனேயும் இவங்க தான் வெளிநாட்டு டாக்டர்னு ஒருத்தவங்க வராங்கன்னு சொன்னாங்களே, அவங்களும் வந்துடுறாங்க. ஆதி இவங்க தான் வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிற டாக்டர், சரியா? இனிமேல் வந்து இவங்க உங்களை பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற டாக்டர் வந்து போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த புதுசாக வந்தாங்களே வெளிநாட்டிலேருந்து வந்த டாக்டர், அவங்க வந்து ஆதி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆதி கூப்பிட்டுட்டு அவங்க வந்து உள்ளே போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ஆதி வந்து மறக்காமல் எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனேயும் இந்த லெட்டரை மட்டும் என்கிட்ட கொடு, நான் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிருவேன் மிச்சத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அந்த ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, ஆதியோட ஃப்ரெண்டு, அவங்க பார்த்தா நம்ம ஆதியோட லவ்வர் ஒருத்தவங்க வெளி வெளிநாட்டில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லவ்வராக ஒய்ஃபான்னு தெரியல, ஆனால் அவங்களுக்கு குழந்தை வேறு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. கால் பண்ண உடனேயுமே வந்து சொல்லுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உனக்கு வந்து உன் ஆதி வந்து உனக்கு திரும்ப கிடைக்க போகிறான்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவன் போய் நாலு வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த நாலு வருஷத்தை அழிக்கணுன்ட்டு வந்திருக்கான். அவன் ஒய்ஃபு அவன் குழந்தை யாருமே வேண்டாமா, அவன் அந்த நாலு வருஷம் நினைவுகளே அவனுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ண வந்திருக்காண்டி. இவன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டான்னு வச்சுக்கோமே, அவன் வந்து உனக்கு தான் சொந்தமாயிடுவான், உன்னையெல்லாம் அவனுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அப்படின்னா அவன் மறந்தாலும் மறந்துடுவான், நான் சொல்கிறத மட்டும் அந்த லெட்டரில் மட்டும் மாற்றி எழுதிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க. சரிடி நீ சொல்கிற மாதிரியே பண்ணிடுறேன், உன் ஞாபகம் வர்ற மாதிரி ஆதிக்கு அந்த லெட்டரில் வந்து எழுதி வச்சிடுறேன். அது மட்டும் இல்லாமல் அவன் கனடா போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கனடாக்கெல்லாம் வேண்டாம், அவனை யூஎஸ்க்கு டிக்கெட்டை போட்டு இங்கே அனுப்பி வச்சிரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிடி எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன், லெட்டரில் மட்டும் என்ன எழுதுன்னு சொல்லிட்டு நீ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடு, அதை அப்படியே எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா இங்கிட்ட ஆண்டாள் வந்து பயங்கரமாக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஃபங்க்ஷன் இன்றைக்கி வந்து கடை திறப்பு விழால, அதனால் வந்து அவங்க பயங்கரமாக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அழகர் வந்து வராங்க. ஏய் என்னடி இன்னுமா கிளம்பாமல் இருக்க, எவ்வளோ நேரம் ஆச்சு, வா நம்ம தான் கடை திறக்கணும், நீயே இப்படி லேட்டாக வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் பொம்பளை கிளம்புறது என்ன அவ்வளோ ஈஸியாக, ஒரு சேலையை வந்து மடிப்பு கலையாமல் கட்டுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அதுக்கடுத்து லேசாக வந்து மேக்கப் போடணும், ஐப்ரோ போடணும், அது போடணும், க்ரீம் போடணும், அப்படி லிப்ஸ்டிக் போடணும், அப்படி இப்படின்னு அடிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் இப்படி தான் எல்லாத்தையும் போட்டு ஊரை ஏமாத்திட்டு திரியிறீங்களாடி அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு வாந்தி எடுக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஏய் என்னடி வாந்தி எடுக்கிற, இந்தா இந்தா தண்ணி குடி, சிலையில் பட்டுற போது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறாங்க. ஏன்டா நான் கிளம்ப லேட்டானா திட்டுற, வாந்தி எடுக்கிறேன்னு சொன்னோடனே அப்படியே கேர் பண்ணி பார்த்துக்கிறே, அவ்வளோ ப அவ்வளோ லவ்வா உன் பையன் மேலே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் பையன் கிடையாது, அது வந்து பொண்ணு சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டேய் பையன் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அவனுக்குள்ளே வாக்குவாதம் நடக்கு. சரி சரி வா சீக்கிரமா வா நம்ம கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க கிளம்பி வெளியில் வராங்க. பார்த்தா ஒரு கார் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம அழகரோட அப்பா வந்து வராங்க. வந்தோடனே என்னப்பா இங்கே வந்திருக்கீங்க, கடைக்கு வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இல்லைடா கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து என் சார்பாக வந்து ஒரு பரிசு கொடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பைக்குள்ள வந்து ஒரு செக் எடுத்து கொடுக்காரு. மாமா என்ன மாமா செக் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம்மா அழகரோட ஃப்ரெண்டு ஆதி அவரே வந்து இவனுக்காக வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பாவாக இருந்துக்கிட்டு நான் எதுவுமே பண்ணலைன்னா சரியாக இருக்காதுல்ல, இதில் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா காசு இருக்குது, இதை வந்து வச்சுக்கோங்க சரியா, ஏன்னா வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அப்பப்போ காசு தேவைப்படும், இதை வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. அடுத்து வந்து சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிடுறாரு அழகரோட அப்பா வந்து. ஃபஸ்ட்டு வந்து இவன் எனக்கு பிடிக்காதான், உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வந்து இவன் நல்லா இருக்கான்னு தெரியுது, ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் என்னை வந்து அடங்காதவன், பிள்ளையை ஒழுங்காக வளர்க்க தெரியாதவன் அப்படி இப்படின்னு எனக்கு காது படவே நிறைய பேசுவாங்க, அதெல்லாம் நான் கண்டுக்கிற மாட்டேமா. ஆனால் இப்போ வெளியில் வந்தால் அழகரோட அப்பா போகிறாரு, க துணிக்கடைக்கார் ஓனரோட அப்பா போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுகிறாங்க. அதை பார்க்கும்போதே தெரியுது அழகர் எந்த அளவுக்கு வளர்ந்துட்டான்னு சொல்லிட்டு. அவன் வளர்ந்ததுக்கு காரணம் வந்து முக்கியமான ரீசன் நீ ஒன்று, இன்னும் நான் ஃப்ரெண்டு ஒன்று, ரெண்டு பேரும் தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இப்போ இதை இப்போ அதெல்லாம் எதுக்குப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, உள்ளே போங்கப்பா, பாட்டி இருக்காங்க, பாட்டி கிளம்புனோடனே நீங்கள் கடைக்கு கூட்டு வந்துடுங்க, நாங்கள் நேரடியாக போய் கோயிலில் சாமி கும்பிட்டு கடைக்கு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்த வந்துட்டு கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்களை காட்டுறாங்க. ஆதிக்கு வந்து டாக்டர் வந்து செக்கப் பண்ணுறாங்க. பாடியில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் மட்டும் போடுவோம், அதுக்கடுத்து ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி டாக்டர் சொல்லிட்டு அவரும் அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. அப்போ பார்த்தா பாரதி வந்து கால் பண்ணிக்கிறாங்க. ஐயோ இவங்க கால் பண்ணுறாங்களே சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. என்ன ஆதி காலையிலேருந்து வந்து நான் வந்து கால் பண்ணுறேன் எடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கொஞ்சம் பிஸி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் ஃபோன் எடுக்கலைன்னு சொன்னோடனேயும் நான் வந்து என் மேலே உள்ள கோவத்தில் தான் பழசெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்களோன்னு அது அதனால தான் நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்களோன்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி, நான் வந்து பழசு எல்லாத்தையுமே வந்து மறக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் திருப்பி உங்களை பார்க்க வரும்போது எனக்கு எந்த பழசும் வந்து ஞாபகத்தில் இருக்காது, நான் மறந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆதி, அதான் நல்லது, பழசெல்லாம் மறந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்குள்ள தமிழ் வந்து குடுமா நான் வாங்கி ஃபோன் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. அப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதிக்குள்ளே ஏதோ பண்ண ஆரம்பிச்சிருது, என்ன பண்ணுறேனே தெரில. ஆ சொல்லுங்கள் தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா சீக்கிரமாக வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ வந்துடுறேன் தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், சரி பரவாயில்ல நீங்கள் மீட்டிங் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தமிழ் தமிழ் அம்மா வந்து நல்லா பார்த்துக்கோ, நீ நல்லா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, சரிப்பா நான் நீங்கள் வர்ற வரைக்கும் அம்மாவை நல்லா பார்த்துக்கிறேன், நான் நல்லா படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா தர்மலிங்கம் வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே பார்த்தா இவர் உட்காந்துருக்கார்ல அழகரோட அப்பா உட்காந்துருக்காருல, அவர் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. யோ நீ எல்லாம் மனுஷனா, ஏன் ஏன் அப்படியெல்லாம் பண்ணுற, பெத்த பொண்ணுக்கே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டேன், நீ பண்ணதெல்லாம் நானும் வந்து கே தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். நானே ஃபஸ்ட்டு கோவத்தில் தான் இருந்தேன். சரி சின்னஞ்சிறுசுக இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம நானே வந்து அவங்கள ஏற்றுக்கிட்டேன். நீ என்னையா ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, தயவுசெய்து கடை பக்கம் வந்துடாத, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.